ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்கல்லங்க. இது வந்து மஞ்சள் கலரில் பூ பூத்திருந்தா அது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இலை வந்து இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஒரு மாதிரி கரும் பச்சை கலரில் இருக்கும். இந்த மாதிரி வெள்ளை கலரில் பூ பூத்திருக்கும். இதை வந்து இந்த இந்துலேகா பிருங்கராஜ் அப்படின்னு சொல்லிட்டு ஆயிலெல்லாம் விற்கிறாங்கல்ல, அதில் வந்து மெயின் மூலக்கூறே வந்து இந்த கரிசலாங்கண்ணி தானுங்க. இதில் வந்து நிறைய வகை இருக்குது. இந்த கரிசலாங்கண்ணி தான் வந்து ஒரிஜினலு நாட்டு கரிசலாங்கண்ணி. அப்புறம் இன்னும் வந்து மஞ்சள் கலர் பூ பூத்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய பெரிய இலையா இருக்கும். அது வந்து ஆத்துக்கால் கரிசலாங்கண்ணின்னு சொல்லுவாங்க. அதில் எண்ணெய் காய்ச்சறதை விட தலைக்கு வந்து முடி நல்லா வளரணும், கருப்பாக வளரணும், முடி கொட்டக்கூடாது, முடி பிரச்சனை எல்லாத்துக்குமே வந்து இந்த கரிசலாங்கண்ணி தாங்க போடுவாங்க. இதில் வந்து மஞ்சள் கலர் பூவும் பூத்திருக்கும். இதே மாதிரி இலை இருந்தால் அது மஞ்சள் கரிசலாங்கண்ணி. இது வெள்ளை கலர் பூ இருக்கு இல்லைங்களா, அதனால் இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது வந்து நான் எங்கள் வீட்டில் வச்சுருக்கேன். இதை எங்கள் ஊரில் பொள்ளாச்சியிலேருந்து கொண்டு வந்து நான் இப்போ எங்கள் வீட்டில் வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். எப்படி வந்திருக்குது பாருங்கள், தலை தலை தலைன்னு ஒரு இணுக்கு இருந்தால் போதுங்க, நல்லா வளர்த்திடலாம். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய பெரிய இலையா, இலை வந்து எவ்வளோ பெரிய பெரிய இலையா இருக்குதுன்னு பாருங்கள், நல்லா இருக்குங்க. இது வந்து முடிக்கு எண்ணெய் தேய்ச்சி போட்டுக்கலாம். இது ஒன்றுமே பண்ண வேண்டாங்க. இதை வந்து சட்னியும் கூட அரைக்கலாம். நம்ம வந்து பொன்னாங்கண்ணி சட்னி, கொத்தமல்லி சட்னியெல்லாம் அரைப்போம்ல, அது மாதிரி இந்த சட்னியும் கூட அரைக்கலாம். சட்னி அரைச்சி சாப்பிட்டாலும் முடி நல்லா வளரும், உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை அப்படியே வந்து பிடுங்கிட்டு போய் நல்லா கழுவிட்டு இடிகல்லில் இடித்து அப்படியே தேங்காய் எண்ணெய் ஊற்றி காய்ச்சி வடிகட்டி எடுத்து தலைக்கு தேய்ச்சோம்னா சூப்பரான ஹேர் ஆயிலுங்க இது. நம்ம எதுவுமே கலக்க வேண்டாம், இந்த கரிசலாங்கண்ணி ஹேர் ஆயில் மட்டும் போதும். நம்ம முடி வந்து ரொம்பவே நல்லாயிருக்கும். நீங்கள் உங்களுக்கு உங்கள் வீட்டு பக்கத்தில் ஏதாவது கிடச்சிது இல்லைன்னா கிராமத்து சைடு போனீங்க அப்படின்னா இது வந்து கிடைக்குங்க. அங்கே இருக்கிறவங்களை கேட்டு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிடைக்கும். நீங்கள் வாங்கிட்டு வந்து ஒரு இணுக்கு வச்சு விட்டிங்கன்னா போதுங்க. தொட்டியில் வச்சு விட்டா கூட வளர்ந்துரும். அந்த விதையை எடுத்து எடுத்து வச்சு, இந்த விதை வந்து இந்த பூவில் தான் இருக்குங்க. இந்த பூ வந்து முத்தி போனால் இதில் வந்து விதை இருக்கும். இந்த பூ தான் வந்து நம்மளுக்கு விதை கொடுக்கும். இந்த அப்படியே பூவை வந்து நம்ம பிடுங்கிட்டு வந்து நம்ம வீட்டு இடத்துல தூவி விட்டோம்னாலும் இடம் ஃபுல்லாகவே வந்துடும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆக்சுவலாக இதுதான் வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணிங்கிறது இதுதாங்க. பார்த்துக்குங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.